ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து எல்லோருடைய தாய் தந்தைக்குமே வந்து தன்னுடைய குழந்தைகளுடைய திருமணத்தை கடனை வாங்கியாவது ஆடம்பரமா செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லா தாய் தப்பனுக்கும் இருக்கும். அதே சமயத்துல ஜாதகராகிய உங்களுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். கல்யாணத்தை வந்து சிறப்பா செய்யணும், ஆடம்பரமா செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்படி ஆடம்பரமா செஞ்சதுக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கையில அடுத்து அடுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்து குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருந்து சண்டை சச்சரவு இல்லாம பிரிவு இல்லாம நீங்க அப்படியே வாழ்க்கையை தொடர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையா இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஒரு இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டு, கல்யாணம் முடிக்கிற நேரங்கள்லயும் சரி பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல பிரச்சனை, ஒரு ஆறு மாசம் டைவர்ஸ், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நோக்கி உங்க வாழ்க்கை நகர்ந்தா எவ்வளவு வேதனைப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க ஆழமா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். அப்போ பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் ஜாதகத்துல வந்து கிரகங்கள் என்னென்ன தன்மையில் இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் மன வாழ்க்கையை நீங்கள் அமைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்திலும் சரி, திருமணத்திற்கு பிறகு மன வாழ்க்கையிலும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பொதுவாகவே வந்து இன்றைய காலகட்டத்துல ஆடம்பரமா திருமணம் விஷயத்தை செஞ்சு அதுக்கப்புறம் மன வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்த குடும்பங்களும் நிறைய பேர் பார்க்கிறோம். எளிமையா கல்யாணத்தை முடிச்சு சிம்பிளா போயிட்டு அப்படியே கல்யாணத்தை முடிச்சுட்டு குடும்பத்துல வந்து குடும்பத்துல கணவன் மனைவி அந்நுண்ணியமா இருந்து குழந்தை குட்டிகளோட சீரும் சிறப்புமா வாழ்ற குடும்பங்களையும் பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன? யோகமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்கள் அவங்கள எளிமையா கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிற யோகம் வரும் பொழுது அது எளிமையாவே ஈஸியா நகர்த்தி கூட்டிட்டு போயிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வரணும், திருமணத்தை பேசினாலே பிரச்சனை, திருமணத்துக்கு முன் பிரச்சனை, திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை, இப்படி சில வாழ்க்கையில சில குடும்பங்கள்ல இருக்கும். அப்படிங்கிற ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம் யோகம் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் வந்து சுத்தி இருக்கிறவங்க கொஞ்சம் எளிமையா போப்பா, அவசரப்படாம நிதானமா செய்யின்னு சொன்னா கூட அவங்க கேட்காம அதை ஆடம்பரமா செஞ்சு வச்சு தானும் தாய் தந்தையும் கடனாகி தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வந்து அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த கிரகங்கள் ஒரு சில நேரங்கள்ல தொல்லைகளை ஏற்படுத்தும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல வந்து யார் வந்து ஆடம்பரமா திருமணம் சார்ந்த விஷயம் செய்யக்கூடாது, இதை நீங்க தெல்ல தெளிவா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கு அப்புறம் நீங்க திருமண விஷயத்த எப்படி செய்யணும்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் இருக்கு அதிகமா உருவாகாது, குழந்தைகளுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். உங்க குழந்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கறக்காக தானே நீங்க திருமணத்தை முடிச்சு வைக்கிறீங்க. இதுல என்ன வெட்டியா நம்மளுக்கு கௌரவம் வேண்டி கிடக்குது? நான் யோசிக்கிற விஷயம் எப்படித்தான், நம்ம ஜாதகம் இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டோம், கர்மாவின் அடிப்படையில பிறந்தாச்சு. பிறந்த இந்த அமைப்புப்படி நம்ம இந்த பிரபஞ்சத்துல எப்படி வாழணும்னு சொல்லி ஏற்கனவே இறைவன் தீர்மானம் பண்ணி தான் நம்மளை இங்க அனுப்பி வைக்கிறான். அந்த இறைவன் என்ன தீர்மானம் பண்ணிருக்கிறானோ அதை தாண்டி நம்ம செய்ய போகும்போது இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனையை உருவாக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம் என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் ஒரு புக்ஸை பார்த்தோ யாராவது ஒருத்தர் சொல்லியோ நான் இதை கேட்டோ நான் படிக்கல. என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து எனக்கு கனவுல வந்து காட்சி கொடுத்து இந்த ஜாதக அறிவை உள்ள கொடுத்த இந்த மரமண்டையில என் தாய் கொடுத்த விஷயம் இதுதான். இங்க வர்றது எல்லாமே என் அன்னை கொடுத்த உத்தரவு, என் அன்னை கொடுத்த அருள்வாக்கு தான். நான் எதையுமே எனக்குள் இரு எனக்குள்ள இருந்து நான் ஒரு விஷயத்தை சொல்றது கிடையாது. வீடியோ பேசுறோம்னு உட்கார்ந்தேன்னா அம்மா இதை பேசுறேன், ரைட்டு பேசு, அவ்வளவுதான். அந்த கான்செப்டுக்கு அடுத்தடுத்து வரக்கூடியது எல்லாமே என் அன்னை கொடுக்கிற விஷயங்கள். அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. ஆடம்பரமா செய்யறவங்க வாழ்க்கையெல்லாம் சிறப்பா இருக்கா? இல்லை. எல்லார் வாழ்க்கையும் தோத்து போச்சா? அப்படியும் இல்லை. அப்ப எளிமையா செய்யறவங்க எல்லாம் வாழ்க்கையில தோத்துட்டாங்களா? அப்படியும் இல்லை. சரிங்களா? அப்ப இங்க ஏதோ ஒரு விஷயம் உள்ள ஒளிஞ்சிருக்குதுல்ல ஜாதகத்துல. முதல்ல வந்து ஜாதகத்துல வந்து நீங்க திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகரும் பொழுது உங்க குழந்தைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்க்க கிளம்பிட்டீங்க, நோட்டை கையில ஜாதகத்தை கையில எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அருகில் இருக்கிற நல்ல ஜோதிடத்தை கொடுத்து இந்த குழந்தைக்கு வந்து ஆடம்பரமா திருமணம் செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா என்ன நடக்கும், இதனால வந்து எனக்கு என்ன பிரச்சனை வரும், நம்ம குழந்தை வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை சிறப்பா இருப்பாங்களா, இதை நீங்க தெல்ல தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்க மன வாழ்க்கை நீங்க ஏற்படுத்தி அமைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் தேவையில்லாத ஆடம்பர செலவு மூலமா கடன் உருவாகாது. உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இல்லாமல் அப்படியே எளிமையா அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா போயிட்டே இருக்கும். சரி, பன்னிரெண்டு ராசியிலுமே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இந்தந்த சேர்க்கை இருந்தால் ஆடம்பர திருமணம் செய்யலாமா வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன். இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இருக்குதுன்னா எளிமையா செய்யுங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆடம்பரமா செய்யாதுங்க, வாழ்க்கையில பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. ஜாதகம் பாக்குறது எதுக்கு? நம்ம முன் நம்ம நடக்க நாளைக்கு நடக்க போற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிறது தான். அப்ப கஷ்டம் வரப்போதுன்னு தெரிஞ்சா அதற்கு தகுந்தாற் போல போறதும் சரிங்களா, அது நம்மள புத்திசாலித்தனம்னு சொல்லிக்கலாம். சரி, பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் ஜாதகத்துல வந்து ஆடம்பரத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாரு? சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா கேட்டுக்குங்க, உங்கள் ஜாதகத்தில் ராசிப்படி அல்லது லக்கணப்படி இந்த ரெண்டு அமைப்புக்கும் கரெக்டா பொருத்தி பார்த்துக்குங்க. லக்கணத்துக்கு மட்டும்தான் கணக்கு எடுத்தேன், ராசிக்கு எடுக்கல அப்படின்னு கணக்கு சொல்லப்படாது. ராசி லக்கணத்திற்கு அந்த சுக்கிரன் யோகாதிபதியாக இருந்தால் நீங்கள் ஆடம்பரமாக செய்யலாம். அதே சமயத்துல சுக்கிர பகவான் பாதகாதிபதி, மாரகாதிபதி, கர்மாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பு பார்வை சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகர் ஆடம்பரமாக திருமணம் சார்ந்த விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணினால் கண்டிப்பா உங்க குடும்பத்துல வந்து தேவையில்லாத சலசலப்புகள், பிரச்சனைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவெடுக்கும். அதோட நின்னுட்டா பரவாயில்ல, குடும்பங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தொல்லையை கொடுக்கும்.
மாரகாதிபதி அப்படிங்கிற ஸ்தானம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு விஷயத்தை செய்ய வச்சு குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம ஒரு மாரகத்தை தூண்டுறது. கருமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தான ஸ்தானத்தோட அந்த கிரகங்கள் தொடர்பு வரும்போது என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, திருமணம் முடியறதுக்கு முன் பின், சரிங்களா, திருமணத்துக்கு அன்று இந்த காலகட்டத்தில் குறுகிய காலகட்டத்துக்குள்ள தேவையில்லாம நம்ம ஒரு இழப்புகளை சந்திக்க சந்திக்கிறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கி விட்டுறோம். சரிங்களா? பாதகாதிபதி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆடம்பரமா செய்யப்பா, அவன்ட கடனை வாங்கு, இவன்ட கடனை வாங்கு, இதை வாங்கி அதை செய்ய, இதை ஆடம்பரமா செய்யக்கூடிய செய்யக்கூடாத ஆடம்பரத்தெல்லாம் செஞ்சு வச்ச வச்சு திருமணத்தை முடிச்சு வச்சு அதுக்கப்புறம் கொடுக்கும் பாருங்க ஒரு பெரிய பிரச்சனையை. ஏண்டா இந்த திருமணத்தை முடிச்சோம், அவசரப்பட்டுட்டோமே ஆண்டவா அப்படின்னு நீங்க கைகட்டி நிக்கிற அளவுக்கு பாதகத்தை செய்யும். பாதகம் அப்படிங்கிறது கொடுத்து புடுங்கிறது, செய்ய வச்சு நம்மளை அடிக்கிறது. மாரகம் அப்படிங்கிறது நம்ம செய்ய வச்சு அதுல இருந்து ஒரு தவறு பண்ணிட்டோமே யோசிக்க வைக்கிறது. மரணம் சார்ந்த விஷயத்துக்கு நோக்கி எடுத்துக்கலாம். கர்ம கர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா குடும்பத்துல ஏதோ ஒரு விஷயங்களை வந்து திருமணத்தை பேச பேசும்போது பத்திரிகை அடிக்கும் போது நிச்சயம் பண்ணி பத்திரிகை அடிக்க பத்திரிகை அடிக்கிற இந்த காலகட்டத்துக்குள்ள திருமணம் அன்று அதுக்கு முன்னும் பின்னும் திருமணத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவியா சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நாலு மாசம் மூணு மாசத்துக்குள்ள தேவையில்லாம ஒரு பிரச்சனை ஒரு உயிரிழப்புகள் போச்சு அப்படின்னாச்சுன்னா அப்போ நம்ம யோசிப்போம், அவடாடா அவசரப்பட்டு திருமணத்தை பெருசா செஞ்சிட்டோமே, கொஞ்சம் எளிமையா செஞ்சா நல்லா இருந்திருக்குமோ, பிள்ளை நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த கிரகங்கள் கண்டிப்பா தூண்டும். அவரவர் வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசியிலுமே வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து எந்த அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். இதை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக ஆடம்பரமா செய்யாம எளிமையா செய்யுங்க. கண்டிப்பா உங்க மன வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்காது, உங்களுக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் உருவாகாது. சரி, மேசம் ராசி மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழாம் அதிபதியா வருவார். அதே சமயத்துல பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான். அப்போ சுக்கிரன் சனி உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால், எங்கே சேர்ந்திருந்தாலும் நீங்கள் ஆடம்பரமா திருமணம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்ய வச்சு பிரச்சனை தூண்டி விட்டுட்டே இருப்பார். ஏன் அதே சமயத்துல சுக்கிர சுக்கிரன் சனி நம்ம வந்து திருமணம் மேச ராசி மேச லக்கணம், சுக்கிர பகவான் வந்து திருமணத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி, காரகம் கிரகம் ரெண்டுமே ஒரே கிரகம் தான். அதே சமயத்துல பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த இரண்டு கிரகம் ஒன்னா சேர்ந்து இருக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நீங்கள் வந்து ஆடம்பரமா போகக்கூடாது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதி அவர்தான். அப்ப சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கா இந்த ஜாதகர் எளிமையாக திருமணம் முடிக்க வேண்டும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம். இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் மாரகமாக வேலை செய்யும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாரகமாக வேலை செய்யும். பொதுவாக உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பாக்கியஸ்தானம், அது வந்து பாதகமாக வேலை செய்யும்.
பாதகம் அப்படிங்கிறது இதுல பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனா மூணு எட்டு அப்படிங்கிறது கண்டிப்பா தொல்லையை கொடுக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்துல சுக்கிர பகவானே ஆறாம் அதிபதியா வந்துடுறாரு. சரிங்களா? உங்களை சுக்கிர பகவான் சொகுசுக்கு உண்டான கிரகமே ஆறாம் அதிபதியா வந்துடுறாரு. அப்போ நீங்க வந்து ஆடம்பரமா போகலாமா? கண்டிப்பா போக கூடாது. அதே சமயத்துல உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு ராசி லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான். அதே சமயத்துல மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். இன்னொரு மாரகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ரிஷப ராசி ரிஷப லக்கணம் சம்பந்தப்பட்டாச்சு. உங்கள் ஜாதகத்துல சந்திரன் சனி செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் பார்வை சேர்க்கை தொடர்புகள் இருந்தால் நீங்கள் ஆடம்பரமாக திருமணம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது. செஞ்சா கண்டிப்பா பிரச்சனைகள் உருவாகும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதியா வந்து அவரே பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்புல இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்துல வந்து குரு பகவான், நல்லா கேட்டுக்குங்க, குரு பகவான் ஏழாம் இடத்தோடு தொடர்புல இருந்தாலும் சரி பத்தாம் இடம் தொடர்புல இருந்தாலும் சரி, அதே சமயத்துல சுக்கிர பகவானோடு சேர்ந்து இருந்தால் இந்த ஜாதகர் கண்டிப்பாக ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, அதாவது திருமண சார்ந்த விஷயத்தை ஆடம்பரமா செய்யவே கூடாது. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி. நீங்க வந்து ஆடம்பரமா செய்யணும்னு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இந்த கிரகங்கள் கண்டிப்பா உருவாக்கும். அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணம் சுக்கிரன் குரு பார்வை சேர்க்கை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடக ராசி கடக லக்கணம். அப்ப கடக ராசி கடக லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சரராசி. அதே சமயம் சரராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானே பாதகாதிபதியா வந்துருவாரு. அதே சமயத்துல உங்களுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது மகர ராசி சனி பகவான். அப்போ சனி பகவான் காலதேவக்கு காலதேவ கணக்குப்படி கர்மாதிபதியா வந்துடுறாரு. உங்களுக்கு அவர் ஏழாம் அதிபதி. அதே சமயத்துல உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தால் நீங்களும் ஆடம்பரமான திருமணம் சார்ந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் நகரக்கூடாது. ஒருவேளை நகர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ள வயசானவங்க யாராவது ஒருத்தருக்கு வந்து நீங்க உடனே கர்மம் பண்றதுக்குண்டான சூழலை உருவாக்கும். அது மூலமா பிரச்சனைகளும் உருவாக்கும். உங்க வாழ்க்கையில வந்து திருப்தி இருக்காது. அடுத்து வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். உங்களுக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் பகவான். அவரே பாக்கியாதிபதி பிளஸ் அவரே பாதகாதிபதியும் கூட. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில நீங்க பிறந்துட்டீங்க. சன் சனி செவ்வாய் சேர்க்கை பார்வை நட்சத்திரங்கள் இப்படி எப்படி வேணாலும் கணக்கு எடுத்துக்கோங்க. சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் நீங்கள் வந்து ஆடம்பரமாக திருமணம் செய்யாமல் எளிமையாக செய்வது நல்ல பிரச்சனை இல்லாமல் நல்ல வாழ்க்கை கொடுக்கும். அதே சமயத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு சொகுசான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த திருமணத்திற்கு உண்டான காரகன் உங்களுடைய ராசி இலக்கணப்படி மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரகாதிபதியாகவும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியாகவும் வேலை செய்வார். அப்ப நீங்க ஆடம்பரமா நீங்க திருமணத்தை நீங்க முடிச்சு முடிச்சீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது உங்கள் ஜாதகத்துல சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் சேர்க்கை பார்வை இருந்தால் கண்டிப்பாக நீங்க ஆடம்பரமான திருமணத்தை நீங்க நடத்தக்கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான். அதே சமயத்துல குரு பகவான் கேந்திராதிபதியாகவும் வேலை செய்வார். குரு பகவான் பாதகாதி பிளஸ் பிளஸ் கேந்திராதிபதி. அதே சமயத்துல சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வேலை செய்வார். நல்ல யோகமா வேலை செய்வார். நீங்கள் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்த கோவில்களில் முடிக்கிறது ரொம்ப சிறப்பு, எளிமையா முடிப்பது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவானே பாதகாதிபதியாக வருவார். அதாவது உங்களுக்கு ஏழாம் இடமும் பதினோராம் இடமும் பாதகமா வேலை செய்யும். அப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பா இந்த ஜாதகர் வந்து ஆடம்பரமான திருமணத்தை நோக்கி நகரக்கூடாது. எளிமையாக முடிப்பது, ஒரு கோவிலை வச்சு முடிப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஏன்னா உங்கள் ஜாதகத்துல வந்து கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு உங்களுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிர பகவான். அப்ப ஆடம்பரமான ஒரு விஷயத்த நீங்க வந்து கோவில்ல போய் செய்யணும் அப்படிங்கிறதுல, கோவில்ல போய் ஏன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இறைவன் சன்னிதானத்துக்கு அந்த சுக்கிர பகவான் அதிபதியா வர்றதுனால குரு பகவான் நிறைய கோவில் தான். கோவில்ல போய் எளிமையா முடிக்கும் பொழுது மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீங்க ஈஸியா வெளியே வந்துடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம். சரி, துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு நல்லா செக் பண்ணி பாருங்க. ஒரு உங்க உங்களுக்கு வந்து திருமணத்திற்கு உண்டான ஸ்தானாதிபதி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். அதே மாதிரி ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்துக்கும் ராசிக்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானே. அவரை எட்டாம் அதிபதியாக வந்துருவார். அப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? மிகப்பெரிய கடனை உருவாக்குறது, பிரச்சனையை உருவாக்குறதுன்னு அர்த்தம். இந்த ஸ்தானத்துக்கும் அதிபதியாகி உங்களுக்கு ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகமே வந்து பெரும் கடனையும் பெரும் பிரச்சனைக்கும் அதிபதியாகி தான் உங்களுக்கு இருக்குது. அதே சமயத்துல உங்கள் ஜாதகத்துல வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பா நீங்க ஆடம்பரமா நீங்க திருமணம் சார்ந்த விஷயத்தை செய்யக்கூடாது. ஏன்னா கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். அதே சமயத்துல உங்களுடைய லக்கணத்திற்கும் ராசிக்கும் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி, பதினோராம் இடம் லாபஸ்தானம். அப்ப உங்கள் ஜாதகத்துல வந்து சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பார்வை, அதே சமயத்துல செவ்வாயும் சேர்ந்து பார்வை சேர்க்கை, இந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஆடம்பரமான ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது தந்தைக்கு தொல்லை கொடுக்கும். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி உறவுகளுக்கு அல்லது உங்க தாத்தா பாட்டி பக்கத்தில் இருக்காங்களா இவங்களுக்கு ஒரு ஆயுள் பிரச்சனை ஏதோ ஒன்று கொடுத்து ஏண்டா திருமணத்தை ஆடம்பரமா முடிச்சோம்னு நினைக்கிற அளவுக்கு தொல்லையை கொடுக்கும். ஆடம்பரமா நீங்க திருமணம் சார்ந்த விஷயத்த செய்யக்கூடாது. உங்கள் ஜாதகத்துல வந்து செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இந்த மூணு கிரகங்கள் சேர்க்கை, பார்வை, நட்சத்திரங்கள் இப்படி எல்லாமே கணக்கெடுத்துக்கங்க. இந்த மாதிரி தொடர்பு இல்லை இருக்குது அப்படின்னாலே நீங்கள் எளிமையாக முடிப்பது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விருச்சகம் ராசி, விருச்சக லக்கணம். விருச்சக ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் சுக்கிர ப சுக்கிர பகவான் திருமணத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி, ஆடம்பரத்துக்கு உண்டான கிரகமும் அவர் தான். அவரே விரையாதிபதியா வருவார். அதே சமயத்துல மூணுக்கும் எட்டு கூடிய சுக்கிர பகவான் அப்படின்னு கணக்கு எடுத்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது மாரகம், எட்டாம் இடம் அப்படிங்கிறது மாரகம். அப்போ புதன் பகவானும் சனி பகவானும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருந்தால் இந்த ஜாதகர் ஆடம்பரம் இல்லாமல் திருமணம் முடிக்கும் பொழுது வாழ்க்கையில சிறப்பா இருப்பார். கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை பிரியாம அப்படியே நகண்டு போயிட்டே இருக்கும். அதே சமயத்துல ஆடம்பரமாக செய்யும் பொழுது அங்கே சகோதர உறவுகளை இழ இழப்பது, திடீர்னு இவருக்கு ஆயுள் கண்டங்களை உருவாக்குவது, அத்தை உறவுகள் சம்பந்தம், இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை கொடுத்து இவங்களுக்கு வந்து மன வாழ்க்கையில தொல்லையை கொடுத்து கொண்டே இருக்கும். ஐயனுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி. எனக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து நானே எளிமையா சிம்பிளா முடிச்சுக்கிட்டேன். எப்படின்னா லவ் பண்ணி லவ் பண்ணி முடிச்சுக்கிட்டேன் சிம்பிளா. மன வாழ்க்கையில இதுவரை சிறப்பு எந்த பிரச்சனையும் கிடையாது. குடும்ப வாழ்க்கையில முன்ன பின்ன பண பொருளாதார இலக்கங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனா குடும்ப வாழ்க்கை மன வாழ்க்கை அப்படிங்கிற எனக்கு இதுவரை என் தொல்லை இல்லாம கரெக்டா போயிட்டு இருக்கு. இதை வச்சுதான் நான் உங்களுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவானுக்கு கால் கொடுத்து நட்சத்திர கால் கொடுத்திருக்கிறாரு. அதே சுக்கிர பகவான் சனி பகவான் நட்சத்திர கால் பண்ணிருக்காரு, காலில் இருக்கிறாரு. அப்போ மூணு எட்டு ஏழு பாதகம் மாரகம் எல்லாம் ஒன்னா கலந்துருக்குதா? ஆனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. காரணம், நான் எளிமையா முடிச்ச யாருமே இல்லாம முடிச்ச இந்த ஒரே ஒரு காரணம் தான். ஒருவேளை நான் ஆடம்பரமா முடிச்சிருந்தால் இந்த வாழ்க்கை எனக்கு இல்லைன்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம். இந்த ராசி லக்கணத்துல பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து மிதுன ராசி, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி வந்து கர்ம கன்னி ராசி. இந்த இரண்டு ராசியுமே ஒன். கன்னி ராசி அப்படிங்கிறது கர்மஸ்தானமாக வேலை செய்யும். அதே சமயத்தில் மிதுன ராசி அப்படிங்கிறது பாதகமாக வேலை செய்யும். உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பதினோராம் அதிபதியாக வேலை செய்வார், அதாவது பாதகாதிபதியாக வேலை செய்வார். அப்ப உங்களுக்கு என்ன பண்ணும், உங்க ஜாதகத்துல வந்து புதன் சுக்கிரன் சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இந்த ஜாதகர் ஆடம்பரமான திருமணத்தை செய்யாமல் எளிமையாக செய்யும் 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 பொழுது வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகர ராசி மகர லக்கணம். இந்த மகர ராசி மகர லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவானை பாதகாதிபதியாக வருவார். உங்கள் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது சந்திர பகவான் வீடு. அப்ப உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துல வந்து செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தால், நல்லா கேட்டுக்குங்க, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக ஆடம்பரமான ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்தை கண்டிப்பாக நடத்தக்கூடாது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதி, சந்திரன் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி. அதே சமயத்துல சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியாக வருவார். அப்ப சந்திரன் சுக்கிரன் சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் பார்வை சேர்க்கை தொடர்புகள் இருக்குது அப்படின்னா ஆடம்பரமாக செய்யாமல் எளிமையாக போவது நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசி கும்ப லக்கணம். சரி, இந்த கும்ப ராசி கும்பம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அது ஸ்திர லக்கணம். மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து மாரகாதிபதியாகவும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் திருமண ஸ்தானாதிபதியாகவும், அதே சமயத்துல உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமே வந்து பாதகமாக வேலை செய்யும். பாதகம்னா என்ன? கொடுத்து புடுங்கிறது. ஆனா அதுவே பாக்கியஸ்தானமாகவும் இருக்கும். அப்ப பெரிதளவு பாக் பாதகத்தை செய்யாது, ஓரளவு பாக்கியத்தை செய்யறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கும். ஆனாலும் திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு உண்டான கிரகம் சுக்கிர பகவான் அவர் பாதகாதிபதியாக வருவதால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயத்தையும் பெரிய லெவல்ல ஆடம்பரமா செய்யாம எளிமையா செய்யும்போது நல்லா இருக்கும். என்ன சேர்க்கைகள்? சுக்கிரன் சூரியன் செவ்வாய் இந்த மூணு கிரகங்கள் சேர்க்கை பார்வை தொடர்பு உங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா கல்யாணத்தை வந்து எளிமையா ஆடம்பரம் இல்லாம முடிங்க, சிறப்பா இருக்கும் வாழ்க்கை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடைசியா மீன ராசி. மீன ராசி மீன லக்கணத்துல பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான். அதே சமயத்துல பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான். அப்போ குரு புதன் ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி கர்மாதிபதி கனெக்ட் ஆயிட்டுங்க. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் அப்படிங்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக செயல்படுவார். ஏழு பதினொன்னு பாதகம், சரிங்களா? அதே சமயத்துல பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மம். அப்போ உங்கள் ஜாதகத்துல குரு சனி சேர்க்கை பிளஸ் அதே சமயத்துல புதன் பகவானும் சேர்ந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஆடம்பரமான திருமணம் சார்ந்த விஷயத்த நீங்க நோ நோக்கி நகரக்கூடாது. பொதுவாகவே வந்து சுக்கிர பகவான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்திற்கும் நிச்சயம் பண்றதுக்குண்டான ஸ்தானம் மூணாம் இடம், அந்த ஸ்தானத்திற்கும் தாலி கட்டுறதுக்குண்டான ஸ்தானம் மூணாம் இடம், அந்த ஸ்தானத்திற்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாம்பத்தியத்தை அனுபவிக்கிறதுக்குண்டான ஸ்தானம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கும் சுக்கிர பகவான் அதிபதியா வர்றாரு. அதே சமயத்துல மூணு எட்டு தொடர்பு வந்திருக்கு அப்படின்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்குமே தவிர உங்களுக்கு வந்து அதுல யோகத்தை கொடுக்காது. அப்போ சுக்கிர பகவானே எட்டாம் அதிபதியா வந்துறாரு. ஆடம்பரமா போகும்போது என்ன ஆகும்? கண்டிப்பா நெருக்கடிகளை கொடுக்கும். இது அவரவர் ஜாதகத்துல நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். ஆடம்பரமா ஒரு திருமணத்தை முடிக்கிறீங்க, முடிச்சு மன வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கிறாங்க, அடடா என்னடா அவசரப்பட்டு செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லி சில பேர் பேசுவாங்களா உங்க சொந்தத்துக்குள்ள. அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க, நான் சொன்ன இந்த அமைப்பு நூல் மாறாம தெள்ள தெளிவா அப்படியே இருக்கும்.
அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இன்னொரு ஜாதகத்தை பார்த்தா இதே அமைப்பு இருக்கு, நல்லா இருக்கிறாங்கன்னு கேளுங்க. அவங்க ஆடம்பரமா முடிக்காம எளிமையா முடிச்சிருப்பாங்க. அப்ப எளிமையா முடிக்கும் போது கிரகங்கள் வந்து அப்படியே நார்மலா வேலை செய்யறதும், ஆடம்பரமா போகும்போது என்ன ஆகுன்னா கிரகங்களுடைய தன்மைகள் வந்து, ஏன்னா கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்துல என்ன தன்மையில இருக்கோ அதற்கு தகுந்தாற் போலதான் நம்ம வாழ்க்கையே இருக்கும். இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த சேர்க்கை உங்கள் ஜாதகத்துல இருக்குது அப்படின்னாலே பருவ வயதுல திருமணம் முடிகிற காலத்துல உங்களுக்கு திருமணம் முடியாம எல்லோருக்கும் திருமணம் முடிஞ்சு ஒரு பத்து வருஷம் பெண்களா இருந்தால் அஞ்சு வருஷம், ஆண்களா இருந்தா பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு திருமணமே நடக்கும். அதுக்கு முன்னால நீங்க திருமணத்துக்கு நீங்க குட்டியரணம் போட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த பொண்ணை பார்த்தேன் சரியில்லை, இந்த மாப்பிள்ளைய பார்த்தேன் சரியில்லை, அப்படி இப்படின்னு தள்ளி தள்ளி போய் போய் பெண்களா இருந்தால் இருபத்தி ஓரு வயசுல முடிக்க வேண்டிய கல்யாணம் இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு வரை இழுத்துட்டு வரோம். ஆண்களா இருந்தால் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல முடிக்க வேண்டியது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா. அப்போ இப்படி திருமணம் அப்படிங்கிறது சொகுசா கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பே நமக்கு தள்ளிக்கிட்டு போகுது அப்படிங்கும்போதே நீங்க யோசிக்கணும். ஏன் எல்லாருக்கும் நார்மலா முடியும் போது நம்மளை மட்டும் ஏன் இந்த இறைவன் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளை ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கு, சரி கிடைக்கிறத சிம்பிளா முடிச்சுக்கோப்பா அப்படின்னு நீங்க எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அரங்கேறும். இது திருமணம் வந்து நீங்க ஆடம்பரமா செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. இதுல வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன என்ன பரிகாரம் பண்ணுனா உங்களுக்கு வந்து மன வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்காது, குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்காது, உங்க வாழ்க்கையில வந்து இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கு நிவர்த்தி என்ன அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்தாற்போல் உங்கள் கர்மாவின் அடிப்படையில் உங்கள் கர்மாவை எப்படி கழிக்க வேண்டும் அதுக்கு தகுந்தாற் போல வந்து அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அங்கே நிவர்த்தி உண்டு. ஒன்பது கிரகங்களும் பனிரெண்டு ராசிக்குள்ள தான் பிரச்சனையை தூண்டுது. அங்கே பிரச்சனையை கொடுத்த இறைவன் நிவர்த்தியை அங்கதான் வச்சிருக்கிறான். சரியா தேர்ந்தெடுத்தால், தேர்ந்தெடுத்து அந்த பரிகாரங்கள் செய்தால் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் பெரிய இழப்புகள் வர்ற மாதிரி இருந்தால் கூட எளிமையா நீங்க ஈஸியா தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இதை செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா, என் அன்னை முத்தாரம்மன் அருளால், என் அன்னை முத்தாரம்மன் அருளால், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் கொடுத்த அந்த ஞானத்தை வச்சு இறைவன் அருளால், என் அன்னை முத்தாரம்மன் அருளால் அந்த அமைப்பு என்ன அமைப்புல இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் என்னென்ன பரிகாரங்கள் செய்தா உங்க வாழ்க்கையில எளிமையா சிறப்பா நீங்க வந்து சந்தோஷமா சண்டை சச்சரவெல்லாம் வாழ முடியும், கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் எளிமையா வாழ முடியும் அப்படிங்கிறத அடியே நாள் என் அன்னை முத்தாரம்மன் அருளோடு எடுத்து தர முடியும். சரிங்களா? பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பர திருமணம் அப்படிங்கிறது ஊருக்காகவும் சொந்தம் பந்தங்களுக்காகவும் கௌரவத்துக்காகவும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத விட உங்களுடைய பிள்ளைகளுடைய மன வாழ்க்கையில பிள்ளைகள் நல்லா இருக்கணும், பிள்ளைகளுக்கு அப்புறம் குழந்தை வம்சங்கள் விருத்தி ஆகணும், உங்களுக்கும் கடன் இல்லாம ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், நீங்களும் கடன் இல்லாம இருக்கணும். கல்யாணத்தை முடிச்சு முடிச்சு கொடுத்த கையோட ஐயோ போச்சே அப்படின்னு நினைக்கிறத விட நல்லபடியா என் பொண்ணு வாழுது, என் என் பையன் நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கான், சிறப்பா இருக்கிறாங்க, நல்லா வாழ்றாங்க அப்படின்னு ஒரு தாய் தப்பனுக்கு ஒரு வரம் கிடைச்சிது அப்படின்னா அது கொடுத்து வச்ச வாழ்க்கை. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது உங்க கையில தான் இருக்கு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆடம்பர திருமணம் அப்படிங்கிறது ஆடம்பரமா செய்யணுமா இல்லை எளிமையா செய்யணுமா அப்படிங்கிறத அவரவர் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தெல்ல தெளிவா நீங்க செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் ஈஸியா கடந்து நீங்க வெளியே வந்துகிட்டே இருக்கலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.